வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் பற்றின வீடியோ, அதாவது பெட்டை கோழிகள் பற்றின வீடியோ. நிறைய நண்பர்கள் வந்து மேல் வந்து வீடியோவில் பார்த்துருக்கேன் பிரதர், இதோட தாய் எது அப்படின்ற மாதிரி சில டயத்தில் கேட்பாங்க. நான் வந்து என்ன சொல்லுவேன்னாக்கா வந்துட்டு இல்லைப்பா நான் ஃபீமேல் வீடியோ எடுக்கலப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகளில் வந்துட்டு இப்போ இந்த வீடியோ போடுறது வந்து நீங்கள் வந்து அதை ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த பருவமழை, தென்மேற்கு பருவமழைங்கிறது வந்துட்டு எங்களுக்கு வந்து நேற்றைய முந்தைய தினம்தான் வந்துட்டு மழை பெஞ்சிச்சு. ஓரளவு மழை இருக்கும். இது வரைக்கும் வந்து சுத்தமாக மழையே இல்லை. ஸோ இதுக்குமே கொண்டு வந்து கோழிகள் கொத்தி மேயறதுக்கு நமக்கு நல்ல ஒரு பசுமையான சூழலை வந்து உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ஆரோக்கியமான முறையிலையும் வந்துட்டு அதுகளுடைய ஈல்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த மழை காலம் ஆரம்பித்தோன்னா வந்துட்டு நமக்கு வந்து ஆரம்பமாயிரும். இவ்வளோ நாள் வந்து சரியான வெப்பநிலையை கடந்து தான் வந்து இப்போது அடுத்த காலநிலைக்கு மாறி இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம ப்ரீடிங்க்கு போட்டுகிட்டு இருக்கக்கூடிய தாய்க்கோழிகள். இதில் இருக்கக்கூடிய சிக்ஸ் எல்லாம் வந்து சிக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு டே ஓல்டு சிக் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு ஒரு வாரம் பத்து நாள் ஆன சிக் இருக்குது, ஒரு மாதத்துது இருக்குது. நமக்கு ஃபீமேலுக்கு ஹோம் பர்பஸ்க்காக நிப்பாட்டி வச்சுருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு ஃபீமேல் வந்துட்டு இருக்கும். அடுத்து வந்து ப்ரீடிங்கில் இருக்கக்கூடிய ஃபீமேல்ஸ் இருக்கும். இது இல்லாமல் வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு ரெண்டு கோழி அடை கொட்டி வச்சுருக்கேன். இந்த மக்கிரியில் அடைச்சிருக்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு ஒன்று அடையில் இருக்கிறது, மற்றது வந்து சிக்ஸோடு இருக்கிறது. ஸோ அதை வந்து நான் ஓப்பன் பண்ணலை, ஏன்னா ஓப்பன் பண்ணால் ஓடிருன்றதுக்காக ஓப்பன் பண்ணலை. ரூம்குள்ளேயும் இருக்கிறதும் இருக்கும். இப்போ இந்த பார்க்கக்கூடிய வெள்ளையெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டையிட்டுட்டு இருக்கக்கூடியது. ஸோ அது வந்துட்டு அதோட லொக்கேஷனாக தான். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து கட்டில் சாய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னோம்னாக்கா அது போய் அந்த இடத்துல பறித்து வச்சிரும். ஸோ அது மாதிரி அது பழகிடுச்சு, நாங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஃபீமேல் எல்லாமே வந்துட்டு நல்ல தரமான முகசுத்தத்துலேயும் சரி, வால் அமைப்புலேயும் சரி, பெருவெட்டுலேயும் சரி நல்ல அம்சமாக இருக்கக்கூடிய ஃபீமேல் தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து கலர்ஸும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. கடுக்கான் பொன்றம் பொன்றம், அடுத்து பார்த்திங்கனாக்கும் கீரி, ஒயிட்டு, இந்த பிளாக்கு, ஸோ இந்த மாதிரியான வெரைட்டி கலர்ஸில் இருக்குது. இந்த சேவல்லாம் வந்துட்டு இது வந்து போன வாட்டி நம்ம திண்டுக்கல் ஷோவில் ப்ரைஸ் வின் பண்ண சேவை. இதுவுமே இப்போ வந்துட்டு ப்ரீடிங்கில் இருக்குது. அந்த வெள்ளைப்பட்டா வந்து ப்ரீடிங்க்கு வந்துருச்சு, ஆனால் ப்ரீடிங் போடல. நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆயிரும்னு நம்பிக்கை இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, ஏதாவது கிளிமூக்கு சிறுவால் சிக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. டிரான்ஸ்போர்ட் நம்ம எங்கேனாலும் பண்ணி கொடுத்துர்லாம். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு தெள்ள தெளிவாக இருக்கும். நீங்கள் சிக்ஸை வந்துட்டு வந்து பண்ணையில் பார்த்து எடுத்துகிட்டு போகிறதுனாலும் போகலாம், இல்லை நம்ம டிரான்ஸ்போர்ட் வேணாலும் பண்ணி கொடுக்கனாலும் பண்ணி கொடுக்கலாம். கிளிமூக்கு சிவால் சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் தேவைனாலும் வந்துட்டு இந்த டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அதற்கான முழு டீட்டெயில் வந்துட்டு நான் சொல்லுவேன். மேலும் தகவல் வேணும்னாலும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்து ரெஃபர் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்று அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே. இந்த பிளாக் ஃபீமேல் பார்த்தீங்கன்னாக்கும் தெரியும், இது எல்லாமே வந்து சேம் தலைமூக்கில் தான் இருக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.